Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அனைத்து மூத்த குடிமக்களும் இந்த ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு எப்போ வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த கொரோனா தொற்று பரவல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஸோ எப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எப்போ தொடங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கோரிக்கைகளும் அரசுக்கு வச்ச அடிப்படையில் இப்போ இந்த மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில் பயண கட்டண சலுகை குறித்து ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இல்லை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி ஒன்று அன்று மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். இதில் மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயண சலுகை மீண்டும் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரயில் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதால் வயதானவர்கள் தங்கள் பயண செலவுகள் அதிகரிக்கும் என கவலைப்படுகின்றனர். கொரோனா பெருந்தொற்றுக்கு முன்பு மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் தள்ளுபடி வழங்கப்பட்டது. ஆனால் பெருந்தொற்று காலத்தில் இந்த சலுகை நிறுத்தப்பட்டது. தற்போது இயல்பு வாழ்க்கை திரும்பியிருந்தாலும் இந்த சலுகை மீண்டும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு ரயில்வே நிர்வாகம் இரநூத்தி பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் பயணிகளுக்கு கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. பொது பிரிவினருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும், மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் ஏசி அல்லாத மற்றும் ஏசி பெட்டிகளுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவால் ரயில்வேக்கு சுமார் ரூபாய் அறுநூறு கோடி கூடுதல் வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது பயணிகளை, குறிப்பாக வயதானவர்களை நேரடியாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே இந்த பட்ஜெட்டில் ரயில் டிக்கெட் சலுகை குறித்த அறிவிப்புக்காக மூத்த குடிமக்கள் காத்திருக்கிறார்கள். ரயில் பயண சலுகைகள் மீண்டும் கிடைத்தால் அவர்களின் பயண செலவுகள் குறையும். குறிப்பாக நீண்ட தூரம் பயணம் செல்பவர்களுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். ரயில்வேவின் வருவாய் அதிகரித்துள்ள நிலையில் மூத்த குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சலுகையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த பட்ஜெட்டில் அவர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போதைக்கு மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்ய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல பொதுமக்களுடைய கோரிக்கைகளாகவும் இருந்துகிட்டு இருக்கக்கூடியது இந்த பயண கட்டண சலுகை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த குடிமக்களாக இருக்கட்டும் பொதுமக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இதுக்கான அறிவிப்புகள் வந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முழுமையாக தெரிய வரும். ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.